கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன், நான் அவனை ஆசிர்வதித்து அவனை மிகவும் அதிகமாய் பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். அவன் பனிரெண்டு பிரபுக்களையும் பெறுவான், அவனை பெரிய ஜாதியாக்குவேன். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் இங்கே தன்னுடைய மகனாகிய இஸ்மவேலுக்காக ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறான். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லிவிட்டார், இவன் உன் கர்ப்ப பிறப்பு அல்ல, சாராளின் மூலம் பிறக்கிற குழந்தையே உன் கர்ப்ப பிறப்பு, அவன்தான் சுதந்திரவாளி என்று சொன்னவுடன் எங்கே இஸ்மவேல் ஆசிர்வதிக்கப்படாமல் போய்விடுவானோ அல்லது ஒன்றுமில்லாமல் போய்விடுவானோ என்ற ஒரு பயம் ஆபிரகாமுக்கு இருந்திருக்கும். என்னதான் இருந்தாலும் அவனும் அவனுடைய மகன் அல்லவா? ஆகவே ஆண்டவரிடத்தில் செபிக்கிறான். ஆண்டவரே, என்னுடைய மகனாகிய இஸ்மவேலையும் நீர் ஆசிர்வதியும் என்று ஜெபித்த அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு சொல்லுகிறார், நான் அவனை ஆசிர்வதிப்பேன், அவனை மிகவும் அதிகமாய் பலுகவும் பெருகவும் பண்ணுவேன், அவன் பிரபுக்களை பெறுவான், அது மாத்திரமல்ல அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக மனம் கசந்து அழுது கொண்டிருக்கிறீர்களோ? என்னுடைய பிள்ளையின் எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஆண்டவரே, நீர் என்னை ஆசிர்வதிக்காவிட்டாலும் பரவாயில்லை, என் மகனை என் மகளை அவர்கள் குடும்பத்தை ஆசிர்வதித்து விடும் என்று கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிற என் அருமை தாயாரே, என் அருமை தகப்பன்மாரே, உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன், உன்னுடைய பிள்ளைக்காக நீ ஜெபித்த ஜெபத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் அறிந்திருக்கிறேன், உன் பிள்ளையை நான் ஆசிர்வதிப்பேன், அவர்களை பெருக பண்ணுவேன், அவர்களை பெரிய ஜாதியாக்குவேன், அவர்கள் பிரபுக்களை எல்லாம் பெறுவார்கள் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் அற்பமான நிலையில் இருக்கலாம், ஏழ்மையின் நிலையில் இருக்கலாம். என் பிள்ளையாவது படித்து ஒரு நல்ல வேலைக்கு போய்விட வேண்டும், அவன் ஆசிர்வதிக்கப்பட்டு விட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து ஜெபித்து கொண்டிருக்கிற உங்கள் ஜெபத்தை அவர் ஒரு நாளும் விருதாவாய் தள்ளப்போவதே இல்லை. உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் அப்படியாய் ஆசிர்வதிப்பார். இன்றைக்கு ஒருவேளை உங்களுக்கு மதிப்பு மரியாதை இல்லாமல் இருக்கலாம். நாட்கள் வரப்போகிறது, உங்கள் குழந்தையின் நிமித்தமாக, உங்கள் பிள்ளையின் நிமித்தமாக அநேகர் உங்களை அண்ணாந்து பார்க்கும்படியாய், அநேகர் உங்களை ஆச்சரியப்பட்டு பார்க்கும்படியாய் ஆண்டவர் செய்வார். ஏனென்றால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபித்த ஜெபத்தை அவர் கேட்டார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இதுவரை பிள்ளைகளுக்காக ஜெபிக்கவில்லை என்றால் உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் உங்களுடைய பிள்ளையின் தலைமேல் கையை வைத்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, என் பிள்ளையை ஆசிர்வதியும், இன்றைக்கு போகும்போது வரும்போதும் பாதுகாத்து கொள்ளும் என்று ஜெபியுங்கள். உங்கள் ஜெபம்தான் அவர்களை காக்கும். ஏனென்றால் எனக்கு விவரம் தெரிந்ததிலிருந்து இன்றைய தினம் வரை என் தாய் அதிகாலையில் எழுந்து அவர்கள் செபித்துவிட்டு எங்கள் ஒவ்வொருவரின் தலையில் கையை வைத்து செபிப்பார்கள். இன்றைக்கும் அது மாறவில்லை. ஆகவேதான் எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள், சாலையில் விபத்துக்கள் என்று எது நடந்தாலும் என் தேவன் என்னை காத்து நடத்துகிறார். நீங்கள் உங்கள் பிள்ளைகள் எவ்வளவாய் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவ்வளவாய் நீங்கள் உங்கள் முழங்காலை முடக்கித்தான் ஆக வேண்டும். முழங்காலை முடக்காமல் பிள்ளையின் ஆசிர்வாதத்தை எதிர்பார்க்காதிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.